ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் கிளம்பிட்டீங்களா? ஓகே. இன்னைக்கு வந்து second day of trip. So இன்னைக்கு வந்து நம்ம பாரதி பார்க், அப்புறம் வந்து பீச் போகிறோம். காந்தி ஸ்டாச்சு இருக்கும்ல, அந்த பீச் தான், அந்த பீச் போகிறோம். அண்ட் நாளைக்கு வந்து தேர்டு டே, நாளைக்கு தான் லாஸ்ட் டே ஆஃப் ட்ரிப். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோம்னா போட்டிங்கும் அப்புறம் ஷாப்பிங் போகிறோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் காசு வச்சுருக்கீங்களா? ஷாப்பிங் அப்போ தான் நீங்கள் எல்லோரும் செலவு பண்ண போகிறீங்க, மற்றபடிக்கு வாங்கி தர மாட்டேன் எந்த இடத்துலையும். ஓகேவா? ஷாப்பிங் அப்போ தான், ஷாப்பிங் நாளைக்கு தான் நீங்கள் எல்லாமே வாங்குவீங்க. ஓகே மேம், அப்போனா ஓகே. ஜாலி, பார்க் போகிறோம், பீச்சுக்கு போகிறோமே. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், பாய்ஸ் எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க, பிரீத்தி மேமும் ரெடி ஆகிட்டாங்க. ஓகே, எல்லாரும் சேர்ந்து ஒன்றா போகலாம் வாங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் பஸ்ஸில் வந்தாச்சு. டிரைவர் ஏதாவது சாங் போடுங்க. வர்ஷினி என்னாச்சு? ஓகே, அச்சோ, டிரைவர் வண்டியை நிப்பாட்டுங்க. வர்ஷினி, எப்படி எம்டி ஸ்டொமக்கில் உனக்கு வாமிட் வருது? ஏதாவது சாப்பிட்டியா என்ன?
மேம், காலையிலே ஒரு லாலிபாப் சாப்பிட்டேன் மேம். நான் ஒன்றும் வாங்கி சாப்பிடல மேம். நான் வீட்டில் இருக்கும்போது வாங்கி தந்தாங்க மேம். அந்த லாலிபாப் நான் அன்னைக்கு ஒரு நாள் தெரியாம பேக்குள்ள வச்சுட்டேன் போல மேம். நான் ட்ரிப்புக்கு எடுத்து வந்த பேக்குள்ள. அதனால பசி எடுத்துச்சுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கும்போது அப்படியே சாப்பிட்டுட்டேன் மேம், எம்டி ஸ்டொமக்.